ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது, செய்யக்கூடிய செயல்கள் எவையாயினும் அவை எல்லா இடங்களிலும் தொய்வில்லாத அறவழியிலேயே செய்யப்பட வேண்டும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற எடமலைப்பட்டிபுத்தூர் ராஜீவ்காந்தி நகரில் புதிதாக கட்டப்பட்டுள்ள உயர்நிலைப் பள்ளி கட்டிடம் மற்றும் பிராட்டியூர் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் கூடுதல் வகுப்பறை கட்டிடம் திறப்பு விழாவில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு மேயர் அண்ணன் அன்பழகன் அவர்களே, இந்த கட்டடத்தை திறந்து வைத்து சிறப்புரை ஆற்ற இங்கே வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்தினுடைய அமைச்சர், பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலினுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிகவும் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியாக, ஏன் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு கட்டிடமாக இந்த கட்டடம் விளங்கியிருக்கிறது என்று சொல்லும் பொழுது, இதற்கு காரணமாக இருக்கின்ற நம்முடைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கும் திருச்சி மாநகராட்சியை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். தொடர்ந்து ஒரு வாரமா பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால அதிகமாக பகிரப்பட்ட செய்தி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கட்டிடத்தை பத்தி தான். இந்த கட்டடம் எப்படி வந்திருக்கு பாருங்க, ஒரு கல்லூரி அளவுக்கு வந்திருக்கு, ஒரு பல்கலைக்கழக அளவுக்கு வந்திருக்கிறது என்கின்ற அந்த பேச்சு தான் அதிகப்படியாக இருந்தது. ஆக இன்றைக்கு அந்த கட்டடத்தில் நின்று உரையாற்றுகின்ற ஒரு நல்ல ஒரு வாய்ப்பினை பெற்றமைக்கு முதலில் நான் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணனுக்கு நான் நன்றியை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். இன்றைக்கு இந்த மாவட்டத்தினுடைய உறுப்பினர் நான் முத்துசெல்வம், நான் நினைச்சு பார்க்குறேன், நான் ஸ்கூல் டேஸ்ல இருக்கும்போது ஒரு TS50ல என்னை கூட்டிட்டு டியூஷனுக்கு போயிட்டு வந்தார். ஓட்டுன அவர் இன்னைக்கு மாமன்ற உறுப்பினராக உரையாற்றுகின்ற நான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இந்த நிகழ்விலே கலந்து கொள்ளலாம். அந்த காலத்து ஞாபகம் இன்னும் எனக்கு வந்துகிட்டே இருக்கு எனக்கு. ஆக அந்த அளவுக்கு இன்றைக்கு அவராக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற ஒரு கட்டடம், எங்களுடைய ஹெட் குவார்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய kalaignar அறிவாலயத்தை கட்டும்பொழுது அவருக்கு இருந்த அந்த அர்ப்பணிப்பு உணர்வு, தான் கொண்டிருக்கின்ற துறையின் மூலமாக கட்டப்படாது, புது பஸ் ஸ்டாண்ட் கட்டுவதாக இருந்தாலும் சரி, பள்ளிக்கூட கட்டிடங்கள் கட்டுவதாக இருந்தாலும், நம்முடைய திருச்சி மாவட்டத்தினுடைய வளர்ச்சியில அவர் கட்டுகிற கட்டடத்துக்கு அதில் அவர் செலுத்துகின்ற அந்த அருமை பணிகள்லாம் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட இயக்கத்தையும் பொதுவாழையும் நம்முடைய இரு கண்களாக பார்க்கக்கூடிய நம்முடைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் என்பதற்கு இந்த கட்டடம் ஒரு சாட்சியாகத்தான் இருக்கின்றது. வரும்போதே அண்ணன் சொல்லிட்டாரு, தம்பி இதை எப்படியாச்சும் தரம் உயர்த்த வேண்டும் என்று சொல்லுங்க. வரும்போது நான் சிஓ மேடம் சொல்லிட்டு உடனடியாக ஃபைல் அனுப்பிச்சு விடுங்க, உடனடியாக எஃப்எஸ் சொல்லி இதை அடுத்தபடியாக இதை நம்ம தரம் உயர்த்த வேண்டும் என்கின்றத கூட நாங்கள் எடுத்து சொல்லியிருக்கோம். நாங்கள் இப்படி தொடர்ந்து இந்த இயக்கம் என்பது மக்களுக்காக, குறிப்பாக நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சர் மாணவ செல்வங்கள் சார்ந்து எவ்வளவு திட்டங்கள் கொண்டு வருகிறார்.
உரையாற்றுகின்ற நான் anbilmaheshpoyyamozhi MCA என்பது நான் படித்த பட்டம். இங்கே உரையாற்றிய நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அருண் நேரு MS MBA என்பது அவர் படித்த பட்டம். மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்தால் நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக, அமைச்சர்களாக, மாமன்ற உறுப்பினராக அமர முடியும். ஆனால் இது வரும் போகும். ஆனால் நாங்கள் மறையும் வரைக்கும் எங்களோடு வரக்கூடிய எது என்று சொன்னால் நாங்கள் படித்த படிப்பு MCA என்கின்ற அந்த படிப்பும் MS MBA என்கின்ற அந்த படிப்பும் தான் எங்கள் கூடயே வரும். அதாவது வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் அந்த பொறுப்பை உணர்ந்து நீங்கள் ஒவ்வொருவரும் படித்திட வேண்டும். வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்களுக்கு நான் வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வேண்டுகோள் என்பது ஒன்னே ஒன்றுதான். தயவு செய்து நம்முடைய பிள்ளைகளை மற்ற பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. எய்த்த வீடு உள்ள பையன் எப்படி படிக்கிறான் பாரு, பக்கத்து வீடு பையன் எப்படி படிக்கிறான் பாரு, உன் அண்ணன் எப்படி படிக்கிறான் பாரு, உன் அக்கா எப்படி படிக்கிறான் என்று சொல்லாமல் நம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய திறமையை கண்டறிய வேண்டியது உங்களுடைய பொறுப்பும் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுடைய பொறுப்பு. இது ஒரு கூட்டு பொறுப்பு தான். பிள்ளைங்களுக்கு என்னன்னு தெரியாது. 3வது வயசு படிக்கும்போது நான் போலீஸ் ஆகணும்னு சொல்லுவோம், 6வது வயசு படிக்கும்போது நான் இன்ஜினியர் ஆகணும்னு சொல்லுவோம், 11வது வயசு படிக்கும்போது டாக்டர் ஆகணும்னு சொல்லுவோம். ஒவ்வொரு காலகட்டத்துக்கு தகுந்தாப்புல அவங்க மாறிக்கிட்டே தான் இருப்பார்கள். அந்த பிள்ளைகளுடைய தனித்திறமையை கண்டறிய வேண்டியது நம்முடைய கட்டாயம். ஃபெயில் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. Fail is nothing but first attempt in learning அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கொண்டீங்க. ஆக எல்லாருமே சக்சஸ் தான். இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்கள் பொறுப்பை உணர்ந்து நீங்கள் படிக்க வேண்டும். ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கு சொல்லுகின்ற அறிவுரையையும் நம்முடைய பெற்றவங்க நமக்கு சொல்லுகின்ற அறிவுரையும் ஏற்று நல்ல பிள்ளைகளாக சமுதாயத்தையும் வளம் வரக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஏன் எனக்கான பெருமை, இதே எடமலைப்பட்டி புத்தூரை சார்ந்த பள்ளிக்கூடத்திற்கு படிக்கிற பிள்ளைங்களை நான் ஜப்பானுக்கு நான் கூட்டிட்டு போயிருக்கிறேன், ஹாங்காங் நான் கூட்டிட்டு போயிருக்கேன், இதே ஸ்கூல்லேருந்து நான் கூட்டிட்டு போயிருக்கேன். இது எனக்கான பெருமை. இந்த பெருமை என்பது ஏதோ எடமலைப்பட்டி புத்தூரோட நிக்கல, இதை ஒட்டுமொத்தமாக tamilnadu முழுவதும் பேசுறாங்க. என்னப்பா யாரோ சாய் கிருஷ்ணன் ஒரு பையன் வந்து எடமலைப்பட்டி புத்தூர்ல போனானாம்ல, மித்ரான்னு ஒரு பொண்ணு போச்சாம்ல ஹாங்காங் வரைக்கும் என்று பேசக்கூடிய அளவிற்கு நாங்கள் அதை பெருமைப்படுத்திருக்கோம் என்று சொல்லும் பொழுது இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இது போன்ற திட்டங்களை தீட்டுகின்ற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் மறந்துவிடக்கூடாது. வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் நீங்கள் தொடர்ந்து நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வருகின்ற திட்டத்திற்கு அவருடைய கரத்தை நீங்கள் வலுப்படுத்துங்கள். தொடர்ந்து உங்களுடைய நல்ல ஆதரவினை இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு நீங்கள் வழங்கிட வேண்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கிற உங்களுக்கும் நாம் அனைவரும் சேர்ந்து நம்முடைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருக்கு நம்முடைய நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம் என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
உயர்நிலைப் பள்ளி.